குர்ஆன் முழுவதையும் மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது குர்ஆன்ல சில அத்தியாயங்களை சில வசனங்களை மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இப்போ சொல்லக்கூடிய இந்த விஷயம் மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் சூறாக்களை மனப்பாடம் பண்ணணும், குர்ஆனை மனப்பாடம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, அதுக்காக வேண்டி முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அந்த முயற்சி பெரும்பாலும் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். மனப்பாடம் பண்ணும்போது அது மெமரியே ஆகாது. என்னடா மெமரி ஆக மாட்டேங்குது, மெமரி ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அந்த மெமரி பண்ணுறது மனப்பாடம் பண்ணுறதையே விட்டுருவாங்க. இந்த மாதிரி செய்யக்கூடாது. மெமரி பண்ணும் பொழுது ரொம்ப இலகுவாக இருக்கணும். மெமரி பண்ணது மனப்பாடம் பண்ணது மறக்காமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் ஒரு மூணு விஷயம் சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மனப்பாடம் பண்ணும்போது ரொம்ப இலகுவாக ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் மனப்பாடம் பண்ணது மறக்காமலையும் இருக்கும். சரிங்களா? அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? முதல் விஷயம் வந்து நம்ம எந்த சூறாவை மனப்பாடம் பண்ண போகிறோமோ அந்த சூறாவை, அல்லது எந்த ஆயத்தை மனப்பாடம் பண்ண போகிறோமோ அந்த ஆயத்தை நல்ல சரளமாக திலாவத் பண்ண முதல்ல முயற்சி பண்ணணும். சரளமாக திலாவத் பண்ணணும், அதாவது சரளமாக ஓதணும். ரெண்டாவது மஹ்ரஜ் தஜ்வீதோடு அதை ஓத பழகணும். மூணாவது மனப்பாடம் பண்ணதை திரும்ப திரும்ப ஒன்று தொழுகையிலையோ அல்லது நம்ம தனிப்பட்ட முறையிலையோ அல்லது ஒரு உஸ்தாதுக்கு கீழே இருந்து அதை தினமும் நியூ லெசன், ஜுசு லெசன், ஓல்டு லெசன் இந்த மாதிரி நம்ம சொல்லி சொல்லி பழகும் பொழுதும் அது மறக்காம இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சூரா அல் முஸம்மிலை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த சூறாவை காமிக்கிறேன். சூரா அல் முஸம்மில். இந்த சூறாவை இப்போ நம்ம மனப்பாடம் பண்ண போறோம் அப்படின்னா எப்படி மனப்பாடம் பண்ணணும், எப்படி இலகுவாக மனப்பாடம் பண்ணணும், மனப்பாடம் பண்ணதை எப்படி மறக்காம பாதுகாக்கணும் பாருங்க. சூரா அல் முஸம்மில். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு ஆயத்தை மட்டும் நம்ம ட்ரைனிங் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த அஞ்சு ஆயத்தை நம்ம எப்படி மனப்பாடம் பண்ணணும், உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த மெத்தடில் நீங்க குர்ஆன்ல எந்த ஆயத்தை மனப்பாடம் பண்ணாலும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த அஞ்சு ஆயத்தையும் சரளமாக ஓத பழகணும். பாருங்க, யா அய்யுஹல் முஸம்மில், யா அய்யுஹல் முஸம்மில், யா அய்யுஹல் முஸம்மில், குமில் லைல இல்லா கலீலா, குமில் லைல இல்லா கலீலா, குமில் லைல இல்லா கலீலா. இப்படி சரளமா வரணும். இப்போ நம்ம இந்த ஒவ்வொரு ஆயத்தையும் மூணு மூணு தடவை ஓதுறோம்ல, இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒருக்க வரணும். பாருங்க, யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா. இப்படி சரளமா நமக்கு திலாவத் பண்ண வந்துருச்சுன்னா ஈஸியா நம்முடைய உள்ளத்துல பதிஞ்சிடும். அது இல்லாம இப்போ ஒருத்தர் திலாவத் பண்ணும்போது இப்படி திக்கி திணறி திலாவத் பண்றாரு வைங்க. உதாரணமா யா யா ஐயு ஐயு ஹல் யா ஐயு ஹல் முஸ்ஸம் முஸ்ஸம் முஸ்ஸம்மில் யா ஐயு ஹல் முஸ்ஸம்மில், இந்த மாதிரி திக்கி திக்கி படிக்கக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா இப்படியே நம்ம மனப்பாடம் பண்ணக்கூடாது. முதல்ல அந்த வசனத்தை திலா ஃப்ளூவெண்டா படிக்க முதல்ல பழகணும். எப்படி? யா ஐயுஹல் முஸ்ஸம்மில் யா ஐயுஹல் முஸ்ஸம்மில் யா ஐயுஹல் முஸ்ஸம்மில், இப்படி ஃப்ளூவெண்டா படிக்க வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஈஸியா மனசுல பதியும். ஓகேங்களா? அப்ப முதல் விஷயம் என்ன, நம்ம எந்த வசனத்தை மனப்பாடம் பண்ண போறோமோ அந்த வசனத்தை ஒண்ணுக்கு மூணு தடவையோ நாலு தடவையோ அஞ்சு தடவையோ பத்து தடவையோ ஏன் இருபது தடவை கூட நீங்க திலாவத் பண்ணுங்க. திலாவத்னா பார்த்து படிக்கிறதுன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் அந்த இது அந்த அஞ்சு வசனத்தையும் நல்லா ஃபுல்லுவண்டா திக்கு இல்லாம திணறல் இல்லாம மத்தா ஷத்தா மஹ்ரஜ் பிழை இல்லாம தஜ்வீத் முறைப்படி ஓதி முதல்ல அந்த மனப்பாடம் பண்ணக்கூடிய அந்த வசனங்களை ஃபுளுவண்டா படிக்க பழகணும். பாருங்க, இந்த அஞ்சு வசனத்தையும் நான் ஃபுளுவண்டா படிக்கிறேன். அதுக்கப்புறம் எப்படி மனப்பாடம் பண்ணணும் அப்படின்றதையும் பாருங்க. யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா நிஸ்ஃபஹு அவ் இன்குஸ் மின்ஹு கலீலா.
குர்ஆன் ஓத தெரியவில்லையே என்கிற கவலையா? குர்ஆனை அழகிய முறையில் ஓத வேண்டும், மனனம் செய்ய வேண்டும் என்கிற ஆசையா? அல்ஹம்துலில்லாஹ், இதோ உங்களுக்கான ஒரு அழகிய வாய்ப்புதான் ரஹ்மானியா ஆன்லைன் மதரசா பிபிடி. உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் வழியாக, அதாவது ஜூம் ஆப் வழியாக மிக மிக இலகுவான முறையில் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குர்ஆனை அடிப்படையிலிருந்து அழகிய முறையில் ஓத கற்றுக்கொள்ளவும், குர்ஆன் முழுவதையும் தஜ்வீத் முறைப்படி பார்த்து ஓது முடிப்பதற்கும், குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்து ஹாஃபில் பட்டம் பெறவும், அன்றாடம் நமது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்துக்கள், ஓத வேண்டிய துஆக்கள், இஸ்லாமிய அடிப்படை கல்விகள், இவை அனைத்தையும் உங்கள் வீட்டில் இருந்தபடியே இன்ஷா அல்லாஹ் உங்களால் உங்கள் பிள்ளைகளால் கற்றுக்கொள்ள முடியும். நமது இந்த ஆன்லைன் மதரசாவின் சிறப்பம்சங்கள்: ஆண் பெண் இருபாலருக்கும் அனுமதி உண்டு. வயது வரம்பு கிடையாது. அதிக பாதுகாப்புடன் கூடிய கண்காணிப்பு, தவறிய பாடங்களை திரும்ப பெறும் வசதியும் உண்டு. உங்கள் கையில் இன்டர்நெட் வசதியுடன் கூடிய ஒரு ஆண்ட்ராய்டு போன் இருந்தால் போதும். உலகத்தில் நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் இந்த வகுப்பில் உங்களால் கலந்து கொள்ள முடியும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு தோதுவான ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கினால் போதும். அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு மிக்க அன்போடும் பொறுமையோடும் உங்களுக்கு இந்த குர்ஆனை கற்றுக் கொடுக்கப்படும். நீங்கள் தமிழ் பேசக்கூடியவராக இருந்தால் தமிழ் பேசும் உஸ்தாதுமார்களை கொண்டும், உருது ஹிந்தி பேசக்கூடியவர்களாக இருந்தால் உருது ஹிந்தி பேசக்கூடிய உஸ்தாதுமார்களை கொண்டும், ஆங்கிலம் பேசக்கூடியவர்களாக இருந்தால் ஆங்கிலம் பேசக்கூடிய உஸ்தாதுமார்களை கொண்டும் உங்களுக்கு இந்த குர்ஆன் கல்வி கற்றுக் கொடுக்கப்படும். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனையும் மார்க்கத்தின் அடிப்படை விஷயங்களையும் கற்றுக்கொள்ள இவ்வளவு இலகுவான வழியை தெரிந்ததற்கு பிறகும் ஏன் இந்த தாமதம்? உடனே நமது ரஹ்மானியா தாவா சென்டர் பிபிடியை தொடர்பு கொள்ளுங்கள். நமது மதரசாவில் நீங்களும் ஒரு மாணவ மாணவியாக சேர்ந்து விடுங்கள். நீங்கள் பார்த்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறவாமல் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நன்மைகளையும் தொடராக பெறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا. இப்படி ஃபுளுவண்டா படிக்க வந்துருச்சுன்னா அடுத்து நீங்க மனப்பாடம் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இலகுவானதாக இருக்கும், சீக்கிரமா மனசுலையும் பதியும். அப்ப இன்னைக்கு நம்ம மூணு விஷயத்த பார்த்துருக்குறோம். எது? நம்ம எதை மனப்பாடம் பண்ண போறோமோ அந்த வசனத்தையோ அந்த அத்தியாயத்தையோ திரும்ப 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 ஓதி திலாவத்தை ஃபர்ஸ்ட் கரெக்ட் பண்றோம். ரெண்டாவது தஜ்வீத் மஹ்ரஜ் பிழை இல்லாம தஜ்வீத் முறைப்படி நம்ம ஓதுறோம். மூணாவது நம்ம மனப்பாடம் பண்ண அந்த வசனத்தையோ அந்த சூறாவையோ திரும்ப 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 தொழுகையிலையோ தனிப்பட்ட முறையிலையோ அல்லது ஒரு உஸ்தாதுக்கு கீழே இருந்தோ அதை நம்ம ஓதி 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 நம்ம பார்க்கணும். இந்த மூணையும் நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு மெமரி பண்றது ரொம்ப ரொம்ப இலகுவானதாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முழு குர்ஆனையும் சரளமாக அழகான முறையில் ஓதக்கூடிய காரிகளாகவும் அதனை மரணம் செய்த ஹாஃபில்களாகவும் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.